திடீரென தவறிய அப்பா, நடிகர் விஜய் போன் போட்டு சொன்ன வார்த்தை, தமிழக வெற்றிக் கழகத்தின் rajmohan உருக்கம். விரிவாக பார்ப்போம். பிரபல பேச்சாளரான rajmohan தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்துள்ளார். அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்ட நிலையில்தான் தனது தந்தை இறந்தபோது விஜய் செய்த செயலை பற்றி உருக்கமாக தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி ஓராண்டு முடிவடைந்துள்ளது. கடந்த ஆண்டு கட்சி கொடியை அறிமுகம் செய்தார் விஜய். அதன் பிறகு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடிகர் விஜய் தனது முதல் அரசியல் மாநாட்டை நடத்தி முடித்தார். இந்த மாநாட்டில் மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து அவரது ரசிகர்கள் கட்சி தொண்டர்களாக வந்தனர். தமிழக வெற்றிக் கழக கட்சி தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட 2026 தமிழக சட்டசபை தேர்தல்தான் களம் காண்கிறது. இதனை விஜய் ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டார். இப்போது மாவட்ட வாரியாக கட்சியை பலப்படுத்தும் பணி மற்றும் நிர்வாகிகள் நியமனத்தில் நடிகர் விஜய் ஆர்வம் காட்டி வருகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தில் நிர்வாக ரீதியாக மொத்தம் 120 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. இதற்கான மாவட்ட செயலாளர்கள், இணை செயலாளர்கள், பொருளாளர், துணை செயலாளர்கள் உள்ளிட்ட பொறுப்புகளில் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா மற்றும் அதிமுகவிலிருந்து விலகிய CDR Nirmalkumar ஆகியோர் சில நாட்களுக்கு முன்பு இணைந்தனர். அவர்களுக்கு பதவியும் வழங்கப்பட்டது. அதேபோல் பிரபல பேச்சாளரும் யூடியூபருமான ராஜ்மோகனுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தில் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டுக்கு சில நாட்களுக்கு முன்பு தனது தந்தை இறந்ததாகவும் அந்த சமயத்தில் விஜய் தனக்கு போன் செய்து பேசியது பற்றி உருக்கமாக rajmohan கூறியுள்ளார். அது பற்றி அவர், மாநாட்டுக்கு ஒரு சில நாட்கள் இருந்தன, அப்போது அப்பா தவறிவிட்டார். என் வாழ்வின் துயரமான நிகழ்வு அது. அந்த சமயத்தில் விஜய் சார் எனக்கு பல முறை போன் செய்து ஆறுதல் கூறினார். தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்தார். இத்தனைக்கும் அப்போது மாநாட்டுக்கான இறுதிக்கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. அவ்வளவு பரபரப்பான சூழலிலும் எனக்கு போன் செய்து நீங்கள் மாநாட்டிற்கு வர வேண்டாம், குடும்பத்தோடு இருங்கள் என்று கனிவோடு கூறினார் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் இன்று rajmohan தனது எக்ஸ் பக்கத்தில் நடிகர் விஜய்க்கு நன்றி தெரிவித்து பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் போட்டோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளரின் போட்டோ உள்ளது. அதில் நன்றி, எங்களை நம்பி பொறுப்புகள் தந்த பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கும் thank you என எழுதப்பட்டிருந்தது. அதோடு அந்த பதிவில் rajmohan, நான் அரசியல் குடும்பத்தில் வாரிசு இல்லை, பொருளாதார பின்புலம் இல்லை, எனக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ ஓட்டுநர், மன்ற நிர்வாகி, மருத்துவர் முதல் மாற்றுத்திறனாளி வரை அதிகார பகிர்வு கொடுக்கிறது தமிழக வெற்றிக் கழகம் என்று கூறியுள்ளார் அவர்.